தமிழை வாழ்த்தி வணங்கி அவையினை வணங்கி என் உரையை துவங்குகிறேன். காட்சிக்கு எளியன் கடுஞ்சொல்லன் அல்லனேல் நீ கூறும் மன்னன் நிலம் என்னும் குறள் மொழிக்கு இலக்கணமாக வாழ்ந்து காட்டியவர் பெருந்தலைவர் காமராஜர். நம்முடைய பாரதம் ஆங்கிலேயரிடம் பல நூறு ஆண்டுகளாக களை இழந்து, வளம் இழந்து, நலமிழந்து, பொருளிழந்து காணப்பட்ட போது இளங்கன்று பயம் அறியாது என்பதற்கேற்ப இளம் வயதிலேயே காந்தியடிகள் பெரியாருடன் இணைந்து தன்னை விடுதலை போராட்டத்தில் ஈடுபடுத்திக் கொண்டதோடு மட்டுமல்லாமல் வெள்ளையனே வெளியேறு இயக்கம், உப்பு சத்தியாகிரக போராட்டம், வைக்கம் போராட்டம், இந்தி எதிர்ப்பு போராட்டம், இப்படி பல்வேறு போராட்டங்களின் மூலம் தன் வாழ்வை தாய்நாட்டிற்காக அர்ப்பணித்தவர் பெருந்தலைவர் காமராஜர். முதல்வர்களில் முதல்வராக இவர் போற்றப்படுவதற்கு மிக முக்கிய காரணம் என்னவென்றால், சுதந்திரம் என்பது இவரை பொறுத்தவரை இங்கு எல்லோருக்கும் எல்லாமும் கிடைத்து இல்லாமை இல்லாது போக வேண்டும், இதுதான் உண்மையான சுதந்திரம் என்பதை உணர்ந்து பல்வேறு புரட்சிகளை மேற்கொண்டார். கல்வி புரட்சி, விவசாய புரட்சி, மின்சார புரட்சி, தொழில் புரட்சி, இப்படி பல்வேறு புரட்சிகளின் மூலம் தாய்நாட்டை உயர்த்தியதன் விளைவாகத்தான் இன்றும் முதல்வர்களின் முதல்வராக போற்றப்படுகிறார் நம்முடைய பெருந்தலைவர். கடைநிலத்தோராயினும் கற்றறிந்தோரை தலைநிலத்து வைக்கப்படும் என்ற வள்ளுவனின் வாக்கிற்கேற்ப இவருடைய ஆட்சி காலத்தில் மட்டும் முப்பத்தி மூன்றாயிரத்திற்கு மேற்பட்ட கல்விக்கூடங்கள் அமைக்கப்பட்டது.
ஹலோ மேம், நான் பேசுகிறேன். ஆ இல்லை, மேம், மேம், நான் காம்படிஷன் வரேன். அதுக்கு தான் மேம் ஃபோன் போட்டிருந்தேன் காலையில்.
அதோடு மட்டுமல்லாமல் இமயச்சாரலில் ஒருவன் இருமினான், குமரி வாழ்பவன் மருந்து கொண்டு ஏகினான் என்னும் பாரததாஸ் பாரதிதாசனின் ஒற்றுமைகளை முன்வைக்கும் விதமாக சீருடை திட்டத்தை அறிமுகப்படுத்தினார்.
ஆமாம் மேம், ஞாபகம் இல்லை மேம். கால் பண்ணேன். நானும் கால் ஹலோ.
தனியொரு மனிதனுக்கு உணவில்லை என்றால் இந்த ஜகத்தினை அழித்திடுவோம் என்றான் பாரதி.
ஆ ஆமாம், ஓகே. இல்லை மேம், நான் காலேஜ் இருக்கேன். நான் காமராஜ் காலேஜ் இருக்கேன்.
கல்வி கொடுத்ததோடு மட்டுமல்லாமல் மதிய உணவினையும் சேர்த்து கொடுத்து ஏழை எளிய மாணவர்களுக்காக தன்னுடைய வாழ்வை அர்ப்பணித்தார் நம்முடைய காமராஜர்.
Okay ma'am, thank you ma'am.
இன்றைக்கு நம்முடைய தமிழகம் தொழில் புரட்சியில் சிறந்து விளங்குகிறது என்றால் அதற்கு காரணம் காமராஜர் மட்டுமே. ஏனென்றால் ஒன்பது ஆண்டு பொற்கால ஆட்சிதான் நண்பர்களே. ஆனால் அந்த ஒன்பது ஆண்டுகளில் ஒன்பதற்கு மேற்பட்ட அணைகள், பத்தொன்பதற்கு மேற்பட்ட தொழில் கூடங்களை அமைத்ததோடு மட்டுமல்லாமல் தொழிலாளர்களுக்கென்று முதன் முதலாக தொழில் சங்கத்தை உருவாக்கியதோடு மட்டுமல்லாமல் அதற்கு உயிர் கொடுத்தவர் நம்முடைய காமராஜர். விவசாயிகளை முன்வைக்கும் விதமாக விவசாயிகள் தான் நாட்டின் முதுகெலும்பு என்பதை உணர்ந்து முதன் முதலாக விவசாய கடனை ரத்து செய்ததோடு மட்டுமல்லாமல் நிலவரி, சொத்து வரி, இப்படி பல்வேறு வரிகளில் இருந்து மக்களை காப்பாற்றியவர் நம்முடைய கர்ம வீரர் காமராஜர். மற்ற தலைவர்கள் எல்லாம் திட்டங்களை தீட்டினார்கள் என்றார். இவர் திட்டங்களை தீட்டியதோடு மட்டுமல்லாமல் கடைக்கோடி தமிழனும் அந்த திட்டத்தினால் பயன்பெற வேண்டும் என்று உணர்ந்ததன் விளைவாகத்தான் இன்றும் முதல்வர்களின் முதல்வராக சிறந்து போற்றப்படுகிறார் நம்முடைய காமராஜர்.
தங்கமே, தன் பொதிகை சாரலே, சிங்கமே என்று அழைத்து சீராட்ட தாய் தவிர உனக்கு வேறு சொந்தமில்லை, துணை இருக்க மங்கை இல்லை, தூயமணி மாடமும் இல்லை, தோட்டமில்லை. ஆண்டிக்கு கூட கையில் ஓடிருக்கும், ஆண்டிக்கு கூட கையில் ஓடிருக்கும், ஆனால் உனக்கு அது இல்லை. ஏனென்றால் தன்னுடைய வாழ்க்கையினை தாய் தமிழ் மக்களுக்காக வாழ்ந்து காட்டினார். நண்பர்களே, இனி வரும் காலங்களில் எத்தனையோ முதல்வர்கள் வரலாம், ஆனால் யாராலும் புதிய திட்டங்களை உருவாக்க முடியாது. நீங்கள் ஆராய்ந்து பாருங்கள், இனி வரும் அத்தனை திட்டங்களுக்கும் அன்றே அடித்தளம் அமைத்து விட்டார் நம்முடைய காமராஜர் என்று கூறி அவருடைய திருப்பெயர் தாங்கி இருக்கும் இவ்விடத்தில் அவரை பற்றி பேசுவதை எண்ணி பெருமை கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.